அனைவருக்கும் வணக்கம். நான் இனியன். இது என் புதிய கண்டுபிடிப்பு, வெங்கன் செம்மை பாதுகாப்பு பலூன் திட்டம். வெங்கன் செம்மை பாதுகாப்பு பலூன் திட்டம். விமானம் எதிர்பாராத வகையில் தற்காலிகமாக இயங்காத சூழ்நிலையில் இந்த பலூன் முறையாக பயன்படுத்தி ஒரு விமானத்தை உயிரோடு தரையிறக்க முடியும். இது kevlot49, zelon போன்ற உயர்தர பாதுகாப்பு பொருட்களை கொண்டு உருவாக்கப்படுகிறது. இது விமான பயண உலகத்திற்கு ஒரு உயிர்காக்கும் பதிலாக இருக்கும். English version. I am Iniyan and this my latest invention, the Vengan Chemmai parachute balloon system. In case of sudden aircraft malfunction, this Kevlar and zelon based safely balloon can float the entire aircraft down safely, saving hundreds of lives. This is a global solution for flight safely. This is a global solution for flight safely. தமிழர் நாகரிகம் உலகெங்கும் பரவி இருக்கிறது. அனைவரும் பார்த்து அனைவருக்கும் இதை பகிரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். மீண்டும் அடுத்த புதிய கண்டுபிடிப்பு.